ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சில்லி பிரெட்டு எக்கு போட்டு பண்ண போகிறோம். எக் சில்லி பிரெட்டு சூப்பராக இருக்கும். வெறுமனே சில்லி பிரெட்டு பண்ணும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எக்கு போட்டு பண்ணும்போது எக் சில்லி பிரெட் வந்து நல்லா அந்த கொத்து பரோட்டா மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு 12 ஸ்லைஸு பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். முட்டை 4 வேண்டாம் அப்படின்னா கூட 1 குறைச்சிக்கலாம். இப்போ இந்த ஸ்லைஸ் ப்ரெட்டை ஓரத்தெல்லாம் கட் பண்ண வேண்டாம், வேஸ்ட்டாக போயிடும். அப்படியே குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டாம், ஏன்னாக்கா கிண்டும் போது ரொம்ப உடஞ்சி போயிடும். கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் கிளறும் போது கொஞ்சம் உடையிறதுக்கும் இதுக்கும் சரியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. எத்தனை பேர் இருக்காங்க உங்கள் வீட்டில் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். கொஞ்சமாக சாப்பிட்ணும் அப்படின்னாக்கா, கொஞ்சமாக சாப்பிட்றவங்க இருந்தாங்கனாக்கா ஒரு 3 பேர் சாப்பிட்லாம். இது கரெக்டாக இருக்கும். இது வானல் சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி இஞ்சியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போதும். அதிகமாக போட்டிங்கன்னா ஓவராக ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிடும். ஒரு 3 பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா பாதி வதங்கினா போதும். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமாக இருந்துச்சுன்னா 2 கூட போட்டுக்கோங்க. எல்லாமே ரொம்ப வதங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்காது. ஒரு முக்கால் பாகம் வதங்கினா தான் நல்லாயிருக்கும் சில்லி பிரெட்டுக்கு. ரொம்ப வதங்கிடுச்சுனாக்கா சுருங்கி போயிடும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் முக்கால் பாகம் வெந்தால் போதும். நூடுல்ஸ்க்கெல்லாம் வதக்குவோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் வதக்குவோம். கொஞ்சம் கிளாஸியாக வந்ததுக்கப்புறம் அப்படியே எடுத்துக்கலாம், ரொம்ப வதங்க வேண்டாம். அடுத்து தக்காளி போட்டுடலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்க.
வெங்காயம் தக்காளிலாம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப சுருங்க தேவையில்லை. சுருங்கிச்சுனாக்கா தொக்கு மாதிரி ஆகிடும். இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம். இது இல்லாமல் நம்ம சில்லி சாஸ் வேறு போட போகிறோம். அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். அப்புறம் காரம் பத்தலைன்னா வேணால் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா, இது குட்டி ஸ்பூன் தான், இதால் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நிறைய போட்டுட்டிங்கன்னா காரம் ஏறிக்கிட்டே போயிடும். உப்பு தேவையான அளவு போட்டுருங்க. இந்த தொக்குக்கு தேவையானது மட்டும் போடுங்க. பிரெட்டில் வந்து ஏற்கனவே உப்பெல்லாம் இருக்கும். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் லேசாக வதக்கிக்கலாம். அடுத்தது ரெட் சில்லி சாஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது 2 ஸ்பூன் இருக்கும். இதை போட்டுக்கலாம். இதுலேயும் காரம் இருக்கும், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே கலந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம்லாம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். அதிகமாகிடுச்சுன்னா கூட சரி பண்ணிக்கலாம். காரம் அதிகமாக போயிடுச்சுன்னா கொஞ்சமாக வினிகர் போட்டிங்கன்னாக்கா புளிப்புத்தன்மை வந்துடும், உங்களுக்கு காரம் கம்மியாயிடும். போட்டுட்டு இதை ஒரு ஓரமாக வச்சிருவோம். அப்படி வச்சுட்டு முட்டையை உடச்சி ஊற்றிடுவோம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு முட்டையை ஊற்றுங்க. அப்போ தான் இந்த தொக்கு வந்து கரிஞ்சு போகாமல் இருக்கும். முட்டையை ஊற்றிட்டு லைட்டாக கலந்துருவோம். போதும். ரொம்ப வேகலை பாருங்கள், முக்கால் பாகம் வெந்திருக்கு, ஆஃப் பாயில் மாதிரி. இப்போ வந்து நம்ம ப்ரெட்டை சேர்த்துடலாம். ஏன்னா அப்போ தான் முட்டை வந்து ப்ரெட்டில் ஒட்டும். ஃப்ளேமை மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க, இல்லைனாக்கா அடி பிடிச்சிரும். நான்ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணுங்கள் வானல். போட்டுட்டு மெதுவாக கிளறி விட்டுக்கோங்க. எல்லா ப்ரெட்லேயுமே இந்த தொக்கு போய் ஒட்டியிருக்கணும்.
சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், அப்போ தான் ஒட்டாமல் வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. சாயந்தரத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், நைட்டு டின்னருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் மட்டும் பார்த்து போட்டுக்கணும். குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க காரம். இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் இது அதிகமாக தான் தேவைப்படும். எண்ணெய் போட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் ட்ரையாக இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். எல்லாமே கலந்தாச்சு. இப்போ கொஞ்சம் ஹை ஸ்பீடில் வச்சுட்டு, ஹையில் வச்சுட்டு ஃப்ளேமை நீங்கள் கிளறி எடுத்துக்கோங்க. எப்பயும் போல் கொத்து பரோட்டா மாதிரி கிளறிக்கலாம். இது பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது சாஸோட சாப்பிட்லாம், இல்லைனாக்கா ரைத்தா வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சூடு பட்டால் தான் அது நல்லாயிருக்கும். எக் சில்லி பிரெட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். டெய்லி இட்லி தோசை அப்படின்னு செய்கிறதுக்கு இந்த மாதிரி செய்யலாம். லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். இது சூடாக தான் சாப்பிட்ணும் அப்படின்லாம் கிடையாது. ஆறுனாலுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பேக் பண்ணி வெளியில் கொண்டு போகிறதுக்கு, ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கெட்டு போகாது சீக்கிரம். நைட்டு வரைக்குமே நல்லாயிருக்கும். டிஃபன் பாக்ஸில் எடுத்துக்கிட்டு நம்ம எங்கேயா டூர் போகும்போது எடுத்துகிட்டு போனாக்கா இது நல்லா சாப்பிட்டுக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.